அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை கையில் எடுத்து அதை சாதித்துமே காட்டியிருக்கிறாங்க பாட்டாளி மக்கள் கட்சி. என்ன நடந்ததுன்றத இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம் வாங்க. நீங்க புகைப்படத்துல பார்க்கக்கூடிய இந்த பெண்மணியினுடைய பெயர் சங்கீதா. விழுப்புரம் மாவட்டம் ஆனங்கூர் என்ற கிராமத்தினுடைய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவராக இருக்கிறார். இவர் இருளர் சமுதாயத்தை சார்ந்தவர். இவர் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அதே ஆனங்கூர் கிராமத்துல ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவரா இருக்கிறவங்க முதலியார் சமுதாயத்தை சார்ந்தவங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னாக்க, ஒரு முறை கூட இந்த சங்கீதா என்கிற பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கறது இல்லை. அதாவது ஊராட்சி மன்ற அலுவலகம்னு ஒண்ணு இருக்கும். அந்த அலுவலகத்துல நாற்காலி இருக்கும். துணைத் தலைவருக்கு ஒரு நாற்காலி, உறுப்பினர்களுக்கு நாற்காலி, தலைவருக்கு நாற்காலின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த தலைவருக்கான நாற்காலியில பட்டியல் சமுதாயம் என்கிற ஒரே காரணத்திற்காக இவரை அமர வைக்கவில்லைன்னு சொல்லிட்டு சங்கீதா அவர்கள் குற்றச்சாட்டுமே தொடர்ந்து எழுப்பிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்ப அண்மையில பார்த்தோம் அப்படின்னாக்க கிராம சபை கூட்டம் நடந்திருக்கின்றது அக்டோபர் இரண்டாம் தேதி, காந்தி அவர்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு. அந்த கிராம சபையை புறக்கணிச்சுட்டு இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா அலுவலகத்திற்கு முன்பாக தர்ணாவுல ஈடுபட்டிருக்கிறாங்க. அப்போது மாவட்டத்தினுடைய ஆட்சியர் வந்து கேட்டிருக்கிறாங்க, ஏன் நீங்க வந்து தர்ணாவுல ஈடுபடுறீங்க, நீங்க தான் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர், தீர்மானங்கள்லாம் ஏற்றணும் வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடக்குள்ள, சார் என்ன சார் ஊராட்சி மன்ற தலைவர் பேருக்கு பட்டியல் சமுதாயம் நிக்கணுன்றதுக்காக என்னை வந்து ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவரா வந்து இவங்க தேர்தலை நிக்க வச்சாங்க, ஜெயிக்க வச்சாங்க, மக்கள்லாம் ஓட்டும் போட்டாங்க. ஆனா நான் வந்து இருளர் சமுதாயம்னு என்னை இழிவுபடுத்துறாங்க. ஒரு தடவை கூட சார், ஒரே ஒரு தடவை கூட சார் எனக்கு உரிய மரியாதை கொடுக்கறது இல்ல, ரொம்ப கேவலமா கொச்சத்தனமா கீழ்த்தரமா வார்த்தை சொல்ல கூசுது, அவ்வளவு கெட்ட வார்த்தையில என்ன பேசுறாங்க சார்னு சொல்லிட்டு நான் வந்து எனக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கலன்னா நான் தர்ணாவில இருந்து வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த அம்மா போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. இன்றைக்கு நாங்கள் தான் பட்டியல் சமுதாயத்தினுடைய ஆதரவாளர்கள், நாங்கள் தான் பட்டியல் சமுதாயத்தினுடைய அரண் என்று தூற்றிக் கொள்ளக்கூடிய எந்தவித ஒரு அரசியல் கட்சியுமே அந்த அம்மாவுக்கு குரல் கொடுக்கல. இந்த தகவல் என்பது அங்க இருக்கக்கூடிய பாமகவினுடைய நிர்வாகிகளால பிரமுகர்களால தைலாபுரம் தோட்டத்திற்கு வந்தடைகிறது. உடனடியா மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு அறிக்கை கொடுக்கிறாங்க. சங்கீதா அவர்களுக்கு உரிய அதிகாரத்தையும் அங்கீகாரத்தையும் கொடுக்கவில்லை என்றால் நானே ஆனங்கூர் கிராமத்துக்கு வருவேன், சங்கீதாவை கூப்பிட்டு போயிட்டு அவங்கள கூப்பிட்டு போயிட்டு அவங்களுடைய ஊராட்சி மன்ற தலைவருடைய நாற்காலியில உட்கார வைப்பேன். மாவட்ட நிர்வாகமும் ஊராட்சி மன்ற நிர்வாகமும் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஐயா அறிக்கை விடுறாங்க. இதற்கிடையில சங்கீதா அவர்கள் ஊராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் பேர்லயும் அவருடைய கணவர் பேர்லயுமே புகாருமே கொடுத்திருக்கிறாங்க. ஐயா அவர்களுடைய அறிக்கை வரும் வரை அந்த துணைத் தலைவரின் மீதோ அவருடைய கணவரின் மீதோ எந்தவித ஒரு நடவடிக்கையுமே காவல்துறை எடுக்கல. அவருடைய கணவர் ஒரு படிக்கு மேல போயிட்டு ரொம்ப வேறு மாதிரியா, உனக்கு அதிகாரம் கொடுக்கணுமா, வா வந்து என் கூட இரு, அப்போ உனக்கு அதிகாரம் தரேன்னு சொல்லிட்டு அதாவது சொல்ல நா கூசக்கூடிய வகையில அருவருக்கத்தக்க வகையில அந்த அம்மாவை பேசியிருக்கிறாங்க. ஐயாவுடைய அறிக்கை வந்த குறிப்பிட்ட மணி நேரத்துக்குள் காவல்துறை வழக்கு பதிவு செய்யறாங்க. சம்பந்தப்பட்ட நிர்வாகத்துறை எல்லாமே அலறுது, ஐயோ ஐயா அவர்களுடைய அறிக்கை வந்துருச்சே. இதை மிகைப்படுத்தி நம்ம பேச கிடையாது. பாமகவை பயணிக்கிறோம், நானும் வந்து பாமகன்றதுனால மிகைப்படுத்தி பேச கிடையாது. நிதர்சனமான உண்மை இது. இது அங்க இருக்கக்கூடிய மக்கள், அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள், அங்க இருக்கக்கூடிய ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவரான அந்த அம்மாவே சொல்லியிருந்தாங்க. நம்ம பிந்தைய காணொலியில போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. மாவட்டத்தினுடைய ஆட்சி நிர்வாகம், ஊராட்சி நிர்வாகம் எல்லாமே ஒன்று கூடுறாங்க. ஒன்று கூடி அந்த அம்மாவை வந்து காலையில கூப்பிட்டு இருக்கிறாங்க ஸ்டேஷனுக்கு விசாரணைக்கு, என்னதான் நடந்ததுன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பெயரளவுக்கு மட்டுமே விசாரணை நடத்திருக்கிறாங்க. அப்புறம் அந்த அம்மாவை கூப்பிட்டு ஸ்டேஷன்ல என்னதாம்மா நடந்தது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் விசாரணையை தொடங்குறாங்க. சரி, இந்த பிரச்சனை ஊடகத்திலுமே வர தொடங்கிடுச்சு, ஊடகத்துல வர தொடங்கிடுச்சு, எல்லாருக்குமே வந்து தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. சரி, இது பெருமளவுல போயிடுச்சுன்னா பெரிய இஷ்யூவா மாறிடும்னு சொல்லிட்டு மாவட்டத்தினுடைய நிர்வாகம், ஊராட்சி நிர்வாகம் என்ன பண்றாங்கன்னா, மறுநாள் மாலை அந்த அம்மாவை கூப்பிட்டு போயிட்டு ஊராட்சி மன்றத்தினுடைய அலுவலகத்தின் நாற்காலியில உட்கார வச்சு அவங்கள்ட்ட முக்கிய ஆவணங்கள்ல கையெழுத்து எல்லாமே வாங்கி அதை புகைப்படம் எடுத்து காவல்துறை தரப்புலையும் மாவட்டத்தினுடைய நிர்வாகத்தினுடைய தரப்புலுமே வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு உரிய அங்கீகாரம் கொடுத்திருக்கோம், இனி இது போன்ற ஒரு தவறு நடக்காது, முழுமையாக எங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த ஊராட்சி மன்றத்தினுடைய அலுவலகம் இயங்கும்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகம் பதில் கொடுத்திருக்குது. உடனே அந்த அம்மா வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்லிட்டாங்க, ஐயா இல்லைன்னா நாங்க இல்லை, என்னை இது வரைக்கும் அந்த நாற்காலியில எப்பயாவது அதிகாரிங்க வந்தா மட்டும்தான் உட்கார வைப்பாங்க, ஆனா ஐயாவுடைய அறிக்கை வந்தது நான் இன்னைக்கு உட்கார வச்சிருக்கிறாங்க, எனக்கு இனிமேட்டு எந்த கவலும் கிடையாது, ஐயா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கண்ணீர் விட்டு அழுதுருக்கிறாங்க, கண்ணீர் விட்டு அழுதுருக்கிறாங்க. எத்தகைய ஒரு கொடுஞ்செயல் இது! ஏதாவது ஒரு அறிக்கை, ஏதாவது ஒரு அரசியல் கட்சி பேசியிருக்குமா? கிடையாது. அந்த அம்மாவுக்கு உரிய நீதியை பெற்றுக் கொடுத்து பெரும் சாதனை புரிந்திருக்கிறது பாட்டாளி மக்கள் கட்சி. இதை கூட பாராட்டி ஒரு ஊடகம் பேசாது, இதை கூட பாராட்டி ஒரு அரசியல் கட்சி பேசாது, இதை கூட பாராட்டி ஒரு அரசியல் விமர்சகர்களுமே பேச மாட்டாங்க. காரணம், பாமக பட்டியல் சமுதாயத்திற்காக பேசியிருக்கின்றது ஒரே காரணத்தினால. எங்க இது போன்ற விடயங்களை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து விட்டால் பிற கட்சிகளுக்கு கிடைக்கக்கூடிய அந்த போலியான ஒரு தனித்துவம், அடையாளம் கெட்டுவிடும் என்கிற ஒரே காரணத்திற்காக பாமக செய்கின்ற இது போன்ற செயல்களை யாருமே எங்கேயுமே கொண்டு போய் சேர்க்கிறது கிடையாது. ஆனா இந்த பார்க்கக்கூடிய நீங்க கொண்டு போய் எல்லாருக்கிட்டுமே சேர்க்கணும். பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்ணினுடைய கண்ணீரை துடைத்து அந்த பெண்ணிற்கான உரிய அங்கீகாரத்தையும் அதிகாரத்தையும் பெற்றுக் கொடுத்திருக்கின்றது பாட்டாளி மக்கள் கட்சி. ஒற்றை அறிக்கையினால் ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் அலற வைத்து குறிப்பிட்ட மணி நேரத்திற்குள் அந்த அம்மாவுக்கு கிடைக்கக்கூடிய அதிகாரம், அங்கீகாரம் அந்த நாற்காலியிலே கிடைக்க வைத்திருக்கின்றது பாட்டாளி மக்கள் கட்சி. யாராவது சொல்லுவாங்களா, பேசுவாங்களா? கிடையாது. எண்ணற்ற இது போன்ற எத்தனையோ பல்வேறு செயல்கள் செயலாகவே புதையுண்டு கிடக்கிறது. ஆனால் இது புத்துணர்வு பெற வேண்டும், அனைத்து தரப்பு மக்களும் உணர வேண்டும். அதற்கு நாம் இந்த காணொலி எல்லாத்தையுமே கொண்டு போய் சேர்க்கணும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற செயல்கள் எந்த ஊராட்சியிலும் நடக்கக்கூடாது. அப்படி நடந்தால் பாமக உடனடியாக களம் இறங்கும் என்பதனை தெரிவித்துக் கொண்டு, சமூக நீதி பேசுவதற்கு முழு தகுதியுடைய ஒரே இயக்கம் என்றால் அது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் என்பதை மீண்டும் ஒரு முறை அழுத்தமாக தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.